யாரா இருந்தாலும் சரி, உங்க அறிவும் உங்க புத்தியும் எது தப்புன்னு சொல்ல அதை செய்யக்கூடாது. இது வேண்டாம் என்று உங்களுக்கு தெரிகிற பட்சத்தில் நீங்க திரும்ப செய்யாதீர்கள். அது உங்களுடைய அறிவுக்கு நீங்கள் செய்கிற துரோகம், உங்கள் மனசடிக்கிற அலாரத்திற்கு எதிராக நீங்கள் வைக்கக்கூடிய துரோகம். Don't do that. கடைசியாக ஒரு முறை என்று எந்த தவறையும் செய்யவே செய்யாதீர்கள். கடைசி என்று ஒன்று ஒன்றை கிடையவே கிடையாது. கடைசியாக ஒரு முறை, அதனை கடைசியாக ஒரு முறை செய்யவே கூடாது. அறிவுக்கும் புத்திக்கும் பொருந்தாத ஒரு இடத்தில் நீங்கள் நிற்காதீர்கள். எனக்கு will power கூட அதெல்லாம் இருக்கட்டும், sometime it is over ratio. Will பவர்லாம் இருக்கட்டும், அந்த ஈகோ சிஸ்டமே வேண்டாம், அந்த என்விரான்மெண்டே வேண்டாம். இந்த காலகட்டம் என்பது நீங்கள் வாழ்க்கையில போக்கஸ் பண்ண வேண்டியது, உங்கள் இலக்குகளை நோக்கி நீங்கள் பறக்க வேண்டியது, உங்கள் ஆசைகளுக்கு நீங்க ரெக்க கட்ட வேண்டிய காலகட்டத்தில் உட்கார்ந்துட்டு தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு என்னமோ போல இருக்குன்னு எதுக்கு ஃப்ரெண்டுக்கு போன் பண்ணும்? உலகத்துடைய பெரிய டிசீஸே தான், என்னமோ போல இருக்கு. என்ன கரும தெரியாது, என்னமோ போல இருக்கு. இங்கேருந்து அந்த பிள்ளை காலையில 9 மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை அதுங்க போன் பண்ணி என்னன்னு தெரியலடி, எந்திரிச்சதுல இருந்து என்னமோ மாதிரி இருக்கு. நிறைய பேர் போன் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். உடனே அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் சொல்லுவான், ஒரே ஏதாவது டயர்டா இருக்கும், சாப்பிடு சரியாயிரும். சாப்பிட்டு கரெக்டா 11 மணிக்கு போன் அடிக்கும், சாப்பிட்டேன்டி சரியாகல, என்னமோ மாதிரி இருக்கு. என்னமோ மாதிரி இருக்குன்னா என்னன்னு சொன்னா தானடி தெரியும், எனக்கு எப்படி தெரியும்? என்னமோ மாதிரி இருக்குன்னா என்னன்னு சொல்ல, அப்பதான் அது தெரிஞ்சா நான் சொல்ல மாட்டேன். என்னமோ மாதிரி இருக்கு. அப்புறமா மத்தியானம் சாப்பிட்டு தூங்கி எந்திரி, எல்லாம் சரியா. மத்தியானம் சாப்பிட்டுட்டு தூங்காது, ஏதாவது தூக்கம் வராது, என்னமோ போல இருக்குல்ல. திரும்ப அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி என்னமோ போல இருக்கு, கடுப்பு ஏத்தாதிரி, ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை தான் லீவ் வராங்க, அன்னைக்கு அசைன்மெண்ட் கொடுத்துறாங்க காலேஜ்ல, இல்ல அன்னைக்கும் அசைன்மெண்ட் காலேஜ்ல கொடுத்துறாங்க, அதை எழுதுறதுக்கே படாத பாடா இருக்கு, நீ பாட்டு உசுறு எடுக்காத, என்னமோ போல இருக்குன்னா என்ன பிரச்சனைன்னு சொல்லு. அப்பா திட்டினாங்களா, டீச்சர் திட்டினாங்களா, அம்மா திட்டினாங்களா, கெட்ட கனவு கண்டியா, பாய் ஃப்ரெண்டோட சண்டையா, என்ன பிரச்சனை ஏதாவது சொல்லு. என்னமோ போல இருக்கு, எனக்கு தெரியல, அதனாலதான் தெரியல, என்னென்னமோ போல இருக்கு. அந்த பொண்ணு கடுப்பாய் மரியாதையா போன வை, ஒண்ணு காரணத்தை சொல்லு, நான் ஏதாவது சொல்யூஷன் சொல்றேன். காரணமே இல்லாம என்னமோ போல இருக்குன்னு என்கிட்ட நீ சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் உனக்கு என்ன பதில் சொல்ல முடியும் அப்படின்னு போன வச்சு கட் பண்ணா 5 மணிக்கு அந்த புள்ள இங்க போன் பண்ணி என்னடி அப்படிங்கிட்ட, தெரியலடி என்னமோ போல இருக்கு. அது ஒரு வியாதி, ஜென்சியோட பெரிய வியாதி என்னமோ போல இருக்கு. இந்த வியாதி இப்ப அங்க போயிரும். இப்ப இந்த பிள்ளை நிம்மதியா இருக்கு, இந்த பிள்ளை இப்பதான் எனக்கே நார்மலா இருக்கு, நீ அந்த பிள்ளைக்கு போன் பண்ணுன்ற. இப்ப இந்த வியாதி அங்க போகும். அந்த பிள்ளை இதே கதை இந்த பொண்ணு சொல்லு, என்னன்னே தெரியலடி, என்னமோ போல இருக்கு. ஏன் என்னமோ போல இருக்குன்னா நம்ம கிட்ட எந்த போக்கஸும் இல்ல, நம்ம கிட்ட ஒரு பிக் நம்பர் எய்ம் ஒண்ணு இல்ல, மைண்ட் வேக்குமா இருக்கு. மனசுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கறது உங்களுக்கு தெரியாதுக்கான ரீசன் என்னன்னா, உங்ககிட்ட ஏற்கனவே நீங்க தீர்மானிச்ச ஒண்ணு இல்ல. உங்கள் மீது திணிக்கப்படக்கூடிய எல்லா விஷயங்களையும் இங்க உள்ளுக்குள்ள ஏத்துக்கிட்டு மைண்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கப்ப என்னமோ போல இருக்கும். இன்சென்சிபிளா நம்ம அப்படியே ஸ்க்ரால் பண்ணிட்டு இருக்கோம்ல, மூளை எல்லாத்தையுமே ப்ராசஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். மூளையை டயர்ட் ஆகாதீங்க.
நீங்க உட்காந்துட்டு சும்மா டைம் பாஸ் தானே நினைச்சு நம்ம எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம்ல. எல்லாத்தையும் மூளை எதுக்கு அவன் பாக்குறான்? மூளைக்கு ஒரு காரணம் தேவைப்படும்ல. மூளை நம்பும், அவன் இதுக்கு ஏதோ தேவையானதான் இந்த பொண்ணு இதை பாக்குது, தேவைக்காத இதை பாக்குது, இந்த ரீல்ஸ் எதுக்கு தான் பாக்குது பாருங்க, நான் வேணாம்னு சொல்ல. ஆனா நீங்க இன்சென்சிபிள் அப்படி ரன் பண்ணல எல்லாத்தையும் மூளை ப்ராசஸ் பண்ணிட்டே இருக்கும். அப்ப அதெல்லாம் சின்ன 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 சின்னதா அங்க இருக்கப்ப மனசு அழுத்திக்கிட்டே இருக்கும். இது எல்லாத்தையும் ஒதுங்க. Keep the mind garden clean. மூளையை பழக்கிறது தான் இந்த வயசுல ரொம்ப முக்கியமான விஷயம். நல்ல விஷயத்தை நோக்கி நகர்த்துவது. உங்களை எக்ஸைட் பண்ண போற விஷயங்களை நீங்களே உருவாக்கணும். புத்தகத்தை சில பேர்லாம் பாருங்க உட்காந்து படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு முறை நான் அமெரிக்கா போறப்ப பிளைட்ல பக்கத்துல ஒரு ஆள் உட்கார்ந்தார், ஒரு வெள்ளைக்கார். நான் தூங்கிட்டே இருந்தேன். நான் முழிச்சு பாக்குறப்பெல்லாம் அந்த ஆள் படிச்சுக்கிட்டே இருந்தான். அப்புறமா இவனை பார்க்கணும்டான்னு சொல்லிட்டு முழிச்சே உட்கார்ந்துருந்தேன். குரு குரு குருன்னு பாக்குறேன். அவன் என்னை பார்த்துக்கிட்டே படிக்கிறான். என்ன இப்படி படிக்கிறான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவன் இறங்கி இவன் நடந்து வரையிலும் படிச்சுக்கிட்டே வரான். என் பாயிண்ட் ஆஃப் வியூ பைத்தியமா இருப்பானா? இல்ல, சிறு வயதிலிருந்து படிப்பது அவரை ஈர்த்திருக்கிறது. எதை ஈர்க்க வேண்டும் என்று உங்கள் மனசை இப்போது தயார் பண்ணுங்க. எதை ஈர்க்கணும் உங்க மனசு எதை? ஏன்னா உங்களை சுத்தி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஆக்சுவலா சொல்லுவாங்க பெரியவங்களாம், நாங்களாம் அந்த காலத்துல கஷ்டப்பட்டு படிச்சோம். ஆக்சுவலா அந்த காலத்துல படிக்கலாம் கஷ்டமே கிடையாது, இப்ப படிக்கிறதுதான் கஷ்டம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.